Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஆரி கிளாஸ் டே தேர்ட்டீன், பதிமூணாவது கிளாஸ் வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் போய் தாராளமாக ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்தே பார்க்கலாம். என்னெல்லாம் திங்ஸ் வாங்கணும், எப்படி கிளாத் வந்து ஃபிட் பண்ணணும், தென் செயின் ஸ்டிச் போடணும். செயின் ஸ்டிச் மட்டும் தெரிஞ்சாலே உங்களால் ஒரு ப்ளவுஸ் போட முடியும், ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும். நிறைய பேர் வயசானவங்க, வெளியே போய் படிக்க முடியாதவங்க எனக்கு டெய்லி மெசேஜ் பண்ணி என்னை ப்ளஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உன்னால் நாங்கள் இது வரைக்கும் ஆரி ப்ளவுஸ் போட்டதே கிடையாது, இப்போ போடுறோம், தென் வெளியே போய் படிக்கணும்னு நினச்சோம், படிக்க முடியலை, இப்போ படித்தோம் அப்படின்னு. ஸோ நீங்களும் அது மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸை நீங்கள் தைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோஸை பார்த்து ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்டர் லைன், செயின் ஸ்டிச் எல்லாம் போட்டாச்சு. இப்போ உள்ளாடி புட்டாஸ் கொடுப்போம், அதில் புட்டாஸ் கொடுப்போம். அந்த புட்டாஸ் டிசைனுக்கு நம்ம எப்படி எப்படி வெரைட்டியாக ஸ்டிச் பண்ணலாம், அதை நார்மல் நீடில்லையும் சொல்லி தந்திருக்கேன், ஆரி நீடிலையும் சொல்லி தந்திருக்கேன். ஸோ நார்மல் நீடில் தான் என் நார்மல் நீடில் தான் போடுவேன் அப்படின்னு உள்ளவங்க நார்மல் நீடில் போட்டுக்கோங்க. தென் ஆரி ஒர்க் ஆரி நீடில் போடுறவங்க ஆரி நீடிலே போட்டு பழகுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்ன வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்படியே என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை உங்களுக்கிட்ட சொல்லியிருப்பாங்க எல்லாம் ஆல்ரெடி, எனக்கு வெளியே போய் படிக்கணும், போகிறதுக்கு ஷையாக இருக்குது, நாணமாக இருக்குது, தென் யாராவது அப்படி ஆன்லைனில் யாராவது கோர்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க எல்லாம் சொல்கிறதுக்கு, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரியா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வந்து எனக்கு நிறைய பேர் சென்ட் பண்ணியிருந்தீங்க. நான் போட முடியலை, நிறைய பேருக்கு அதை மறந்துட்டேன். ஸோ எல்லாருமே சிஸ்டர் என்னோடய ப்ளவுஸ் போடலை, நான் போட்ட ஒர்க்கு போடலைன்னு வருத்தத்தை தெரிவிச்சிங்க. ஸோ எனக்குமே ஏதாவது ஒரு யூடியூப்பில் இப்போ கூட ஒரு கமெண்ட் செக்ஷனில் நான் ஒரு கமெண்ட் போட்டால் கூட அதை சொல்கிறது, கேட்குறதுக்கு ரீப்ளை பண்ணுறது பயங்கர ஹாப்பி. ஸோ நீங்களும் அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கிறீங்க. ஸோ சின்ன சின்னதாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கிளாரிட்டியோட ஃபோட்டோ வந்து எனக்கு சென்ட் பண்ணி தாருங்க. இப்போது இன்னியும் வீடியோஸ் போடலை, ஃபோட்டோ நான் ஷேர் பண்ணலைன்னு நினச்சிங்கன்னா எனக்கு குரூப்பில் சென்ட் பண்ணி வைங்க. குரூப் இருக்குது, குரூப்போட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டா போய் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இனிமேல் எனக்கு பர்சனலாக நம்பரில் எனக்கு சென்ட் பண்ண வேணாம், இந்த குரூப்லேயே உங்களோட டவுட்ஸ் கேட்கலாம். தென் உங்களுக்கு என்ன நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை வந்து ஷேர் பண்ணலாம். அப்போ எல்லாருமே பார்ப்பாங்க. உங்களோட வீடியோஸை பார்த்துட்டு அவங்களுக்கும் தோணும், நமக்கும் இந்த ஒர்க்கை பண்ணணும் அப்படின்னு தோணும். அதுக்காக தான் இந்த குரூப் செட்டப் எல்லாம். தென் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து நைலான் த்ரெட் எடுத்திருக்கேன். நைலான் த்ரெட் இல்லாதவங்க நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நைலான் த்ரெட்டில் வந்து நாட்டு போடுறது கஷ்டம். ஸோ அதனால் சின்னதாக ஒரு சுகர் பீட் எடுத்து நாட் போட்டிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து நம்ம புட்டாஸ் கொடுக்குறது எப்படின்னா, ஸ்லீவை நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு லாங் ஸ்லீவுக்கு எடை எடையாக சிங்கிள் பீடு கொடுப்போம். அதுக்கு ஆரி ஒர்க்கில் இப்படி கூட கொடுக்கலாம். இப்போது எண்டு நாட்டு போடாமல் ஒவ்வொரு பீட்ஸுக்கும் எண்டு நாட்டு குட்டி குட்டியாக போடாமல் இது மாதிரி த்ரெட்டை அந்த நீட் பீட்ஸை சுற்றி அந்த ரவுண்டாக நம்ம த்ரெட் எடுத்துருக்கோம் தெரியுமா, அதை பிடிச்சிட்டு இழுத்தா போதும், லாக் ஆயிரும்.
ஃபஸ்ட்டு ஒரு பீடை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுக்கிற த்ரெட்டை கொஞ்சம் நீட்டி எடுக்கணும். நீட்டி எடுத்துட்டு அந்த த்ரெட்டை வந்து நம்ம அந்த பீடை சுற்றி கொடுக்கணும். பீடை சுற்றி கொடுத்ததுக்கப்புறமா அடியில் இருக்க த்ரெட்டை நீங்கள் இழுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். பார்த்தீங்களா? இந்த நீடிலோட பேக் சைடு வச்சு நான் வந்து நீ அந்த பீடை சுற்றி கொடுக்குறேன். இது நைலான் த்ரெட்டாகனால கொஞ்சம் உங்களுக்கும் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அது வளைஞ்சு கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே இது நான் வந்து நார்மல் மிஷின் த்ரெட்டில் இப்போ ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு நீட்டாக புரியும். நிறைய பீட்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஒவ்வொரு பீ பீடுக்கும் வந்து நம்ம லாக்கு கொடுத்து லாக் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நான் ஒவ்வொன்றா லாக் போடுறதுக்கும் இந்த மெத்தடில் நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். அதே டைமு இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த லாக் பண்ணுறது சுற்றி பீடை சுற்றி லாக் பண்ணுறது வந்து நம்ம கரெக்டாக லாக் பண்ணணும். சப்போஸ் நம்ம பிடிச்சி இழுக்கும் போதே நூல் கட் ஆகிட்டுன்னா ஃபுல்லாக பீட்ஸ் உதிர்ந்து வந்துட்டுருக்கும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த த்ரெட்டை வந்து கொஞ்சம் நீட்டமாக ஒசத்தி எடுக்கணும். கொஞ்சம் தூரத்துக்கு எடுத்துட்டு அந்த ஒரு ரவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டை வந்து அப்படியே இந்த பீடை சுற்றி கொடுக்கணும். உங்களுக்கு புரியும். இப்போ பீடை இப்படி சுற்றி கொடுக்கும் கொடுக்கும்போ இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. இது த்ரெட்டும் கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணலை பார்த்தீங்களா. அடியில் இருக்க த்ரெட்டை இழுத்தா லாக் ஆயிரும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்க இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பொறுமையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறப்போ உங்களுக்கே கடுப்பாக இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் நீட்டாக உங்களுக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். ஒரு வாட்டி கூட ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இந்த ரெண்டாவது நீங்கள் எடுக்கிறீங்க பாருங்க, இதை நம்ம லாக் பண்ணாமல் அந்த த்ரெட்டை நீட்டமாக இழுத்து விட்டுட்டு ஒரு ரவுண்டு வருது, பெரிய ரவுண்டு வருது. இதை நீங்கள் அப்படியே அந்த பீடை சுற்றி கொடுத்துட்டு அடி சைடு இழுத்தா போதும், லாக் ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிட்டு. இப்போ இதெல்லாம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். நார்மல் நீடில் த்ரெட்டை எடுத்துக்கோங்க, பீடை எடுங்க, ஈஸியாக முடிஞ்சிட்டு. இதில் லாக்கும் போட வேண்டாம், ஒன்றும் போட வேண்டாம். நமக்கு எங்கெங்கே ஸ்டிச் பண்ணணுமோ நீட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஈஸிவே. நான் சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணுறப்ப நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணுவேன். தென் புட்டாஸ் அதிகமாக நான் வந்து ஆரி நீடில் பண்ணுறதை விட நார்மல் நீட்டில் போட்டு போட்டு பழகிட்டு எனக்கு அதனால் நான் நார்மல் நீட்டில் தான் போடுவேன் அதிகமாக. அதனால தான் சொன்னேன், செயின் ஸ்டிச் மட்டும் போட தெரிஞ்சாலே நீங்கள் பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்துட்டு இது மாதிரி நீட்டாக ஒரு ப்ளவுஸ் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும்னு. இப்போ இது அடுத்த புட்டா, இதுவும் நார்மல் நீடில் சூப்பராக பண்ணலாம். நான் வந்து ஆரி ஒர்க்கு படிக்கிறவங்க கண்டிப்பாக ஆரி ஒர்க்கு எப்படி போடுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதனால தான் நான் ஆரி ஆரி நீடிலே போட்டு காட்டுறேன். ஸோ இதுவும் ஈஸி தான். போட்டு பழகுறப்போ நம்ம நார்மல் நீடில் விட இது தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஊசி கை மேலேயும் எடுத்து அடியிலேட்டி இழுத்து எடுக்கிறதெல்லாம் கஷ்டம். அதுக்கு இது வந்து நம்ம ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இதை நார்மல் நீட்லேயும் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் இந்த புட்டாஸு. இது வந்து நம்ம நார்மல் செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஜஸ்ட் இந்த ஒர்க்கை கூட அக்கு ஷேப்பில் இருக்கலாம், இந்த ஒர்க்கை ஃபுல்லாக கூட கொடுக்கலாம், ஸ்லீவுக்கெல்லாம் நல்லா இருக்கும். தென் அடுத்த ஒரு புட்டா தான் அடுத்து பார்க்க போகிறது.
அதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு புட்டாஸ் தான். இது நம்ம ஸ்லீவுக்கு ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருப்போம். லாங் ஸ்லீவுக்கெல்லாம் நீங்கள் பார்டர்ஸ் மூணு லைன்ஸ் செயின் ஸ்டிச், தென் ஒரு line sugar bead, then four mm bead இல்லைன்னா ஸ்டோன் செயின், அடுத்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி அங்கங்கே புட்டாஸ் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தௌசண்ட் ருபீஸுக்கு மேலே உங்களுக்கு வாங்கலாம். ஹேங்கிங்ஸ் கூட வச்சிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு கிட்ட வாங்கலாம். இதுக்கு நம்ம ஒவ்வொன்றுக்கும் லாக்ஸ் லாக்ஸ் செயின் கொடுக்குறோம் பார்த்தீங்களா. இதுக்கு நம்ம நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லித்தரேன். இப்போவும் புதுசாக நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கிளாஸ் எல்லாம் போய் பாருங்கள். நிறைய டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன், கிளாத்து எப்படி லாக் பண்ணணுன்னெல்லாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டாண்டு ம வாங்காமல் ஃப்ரேம் மட்டும் வாங்கி வச்சு நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க, அப்படி பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்பீடு கிடைக்கும் ஸ்டாண்டோட பண்ணுறப்போ. இப்போது அடுத்த புட்டா எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்காக நம்பர் ஃபோர் எம்எம் பீடில் தான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறேன். ஃபைவ் எம்எம் பீடில் கூட இது ஸ்டிச் பண்ணலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ ஃபைவ் எம்எம் பீடு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அட்ராக்ஷனாக இருக்கும், புட்டாஸ் கொஞ்சம் பெருசாக தெரியும். நடுவில் ஒரு பீடு எடுத்துகிட்டு இதை சுற்றி நம்ம இப்போ சுகர் பீடு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு தான் ஃபைவ் எம்எம் பீடுன்னா சூப்பராக இருக்கும். தென் இந்த நான் கோல்டன் கலர் பீடு ஸ்டிச் பண்ணியிருக்கிறதால நீங்கள் வந்து ஒயிட் கலர் பேல் கூட யூஸ் பண்ணலாம். டார்க் கலர்ஸுக்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி ஒயிட் கலர் பேல் யூஸ் பண்ணிவிட்டு அதை சுற்றி இது மாதிரி சுகர் பீடு ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது நான் ரெண்டு ரெண்டு பீடாக வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். சிங்கிள் பீடாக கூட ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணுறப்போ கரெக்டாக பொறுமையை பார்த்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த ரவுண்டு பீட், அந்த பெரிய சின்ன பீடாக இருக்குல்ல, அதனால் கரெக்டாக நீங்கள் ரவுண்டு கொண்டு வந்தால் மட்டும் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக நமக்கு ஸ்டிச் பண்ண வராது. ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு வரலைன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமே எல்லாம் ஸ்டிச் பண்ணுற கிடையாது. நானுமே இந்த வீடியோ எடுக்கிறப்போ நிறைய வாட்டி நான் எடுத்து எடுத்து தான் ஸ்டிச் பண்ணேன். நான் அதை கட் பண்ணி எடிட் பண்ணிட்டேன். ஸோ லாக் பண்ணுறதும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, குட்டியை எப்படி லாக் போடுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் இது மாதிரி கரெக்டாக வெளியே தெரியாமல் லாக் பண்ணணும். நான் அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். ஸோ என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் குரூப்பில் கேட்கலாம். குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லோரும் ஒரு ப்ளவுஸை மோஸ்ட்லி கம்ப்ளீட் பண்ணிட்டு வாரீங்க. கம்ப்ளீட் பண்ணுறவங்க எனக்கு சென்ட் பண்ணி தாருங்க. எனக்கு இது மாதிரி ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. என்னோடய ஒர்க்கை பார்த்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லப்போ பயங்கர ஹாப்பி. தென் வீட் பீடு எடுத்திருக்கேன். ரைஸ் பீடுன்னு சொல்லுவாங்க.
ஒயிட் ஒயிட் தான் எடுத்திருக்கேன், பேழை பேழை தான் எடுத்திருக்கேன். ஸோ இது கொஞ்சம் ரேட் அதிகம் நார்மல் பீடை விட, அந்த இது சூப்பராக இருக்கும். இப்போது இது வந்து ஸ்டிச் பண்ணுறது நம்ம நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணால் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனால் இதில் அப்படி இல்லை, நிறைய இடத்துல லாக் பண்ணி லாக் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் சும்மா ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு குட்டியாக ஒரு சின்ன ஸ்டிச் கொடுத்து அடுத்து அதில் பீடை போட்டு திரும்ப ஸ்டிச் பண்ணுறேன். திரும்ப இதில் குட்டியாக ஒரு லாக் கொடுக்குறேன். திரும்பவும் சைடில் வி ஷேப்புக்கு ஸ்டிச் பண்ணி குட்டியாக ஒரு லாக் கொடுத்ததுக்கப்புறமா அதில் பீடை போடணும். பீடை போட்டுட்டு திரும்ப அகைன் ரிவர்ஸில் எடுத்து திரும்ப ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே திரும்ப ஸ்டிச் பண்ணி அதில் திரும்பவும் குட்டியாக ஸ்டிச் பண்ணணும். அப்படி பொறுமையை இழந்து தான் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ இதுக்கு பேசாமல் நம்ம என்ன பண்ணலாம், நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் வேறு அப்பப்போ கை சருவி பீட்ஸு தொலைஞ்சு போகும், அப்படியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு எது ஈஸியோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஆரி நீடில் பழகுனா ஆரி நீடில் தான் ஈஸி நார்மல் நீடிலை விட. நானுமே நிறைய போட்டது கிடையாது. ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க தெரியாத நார்மல் நீடில் போடுறேன்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருச்சு. தென் ஆரி ஒர்க்கு எல் நிறைய பேருக்கு ஒரு கனவு மாதிரி இருக்குது லேடிஸுக்கு. ஸோ அந்த நிறைய பேரோட கனவை தான் நினைவாக்கணும்னு நினச்சி தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆரி ஒர்க்கு தெரியும் அப்படி தானே. இப்போ யார் கேட்டாலும் உங்களுக்கு என்ன சொல்லலாம், ஏன்னா ஆரி ஒர்க்கு தெரியும் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட ப்ளவுஸை நீங்கள் எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இது ஒரு சின்ன ஒரு புட்டாஸ் டிசைன் தான். அதே இதை நம்ம ஸ்லீவுக்கு ஓரத்தில் ஸ்டிச் பண்ணணும். கழுத்துக்கும் இதே ஸ்டிச் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் ஜஸ்ட்டு சும்மா ஒரு சிம்பிள் மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்குறப்போ இந்த மெத்தட் எனக்கு கண்ணில் பட்டுச்சு. ஸோ இது நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ ஷார்ட் ஸ்லீவெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த பார்டர்ஸும் ஹேங்கிங்கும் கொடுத்து இப்போ நீ நான் ஒர்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஒர்க்கை நீங்கள் கொடுத்தாலே போதும். நார்மல் நீடில் தான் போட்டு காட்டுறேன். நடுவில் பெரிய பீடாக எடுத்துக்கோங்க, five M B five mm bead எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட ஃபைவ் எம்எம் கிடையாது. அதை எடுத்ததுக்கப்புறமா சுற்றி சுகர் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு நாலு இடத்துல லாக் கொடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஆரி நீடில் கூட பண்ணலாம். நான் வந்து எனக்கு முடியலை, சுகம் இல்லாமல் எல்லாம் சரியாகிட்டு இருந்தாலும் கொஞ்சம் ஷிவரிங்காக இருக்குது, கொஞ்சம் நடுக்கம் இருந்துகிட்டே இருக்குது எனக்கு உடம்புல, அது என்னன்னு தெரியலை. இப்போ வந்து அதை முடித்ததுக்கப்புறமா வீட் பீடு ஒரு சுகர் பீடு வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். இது வி ஷேப்பில் ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா நடு சென்டருக்கு ஃபோர் எம்எம் பீட் தென் ஒரு சுகர் பீட் கொடுத்து எடுத்தால் இது கொஞ்சம் நீளத்தில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபில்லிங்காக இருக்கும். ஷார்ட் ஸ்லீவுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், லாங் ஸ்லீவுக்கும் ட்ரை பண்ணலாம். இப்போது இடையில திரும்ப wheat bead sugar bead wheat bead sugar வச்சு வி ஷேப்பில் தான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. திரும்பவும் ஃபஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லை ரவுண்டு பீடை சுற்றி இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். தென் நம்ம ஸ்லீவுக்கு ஆல்ரெடி கழுத்துக்கு ஒரு டிசைன் கொடுத்துருந்தோம் புட்டாஸ், அது கூட நீங்கள் இந்த கழு கைக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம். பர்ஃபெக்டான டிசைன் தான். ஸோ இனிமேல் உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் தைக்க முடியாது அப்படி எதுவுமே கிடையாது. கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் தைக்கலாம். தைச்சவங்க எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணி தாருங்க.
இந்த வீடியோ எல்லாருக்கும் இஷ்டப்பட்டு காணும். இஷ்டப்பட்டால் லைக் செய்யணும். என்ன கமெண்ட் ப என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை இன்னொரு வீடியோ, புதிய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.